வணக்கம். செங்கம் அருகே மர்ம விலங்கு கடித்து 25 ஆடுகள் பலி - விவசாயிகள் அதிர்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே விளை நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஆட்டுப்பட்டியில் அடைத்து வைத்திருந்த ஆடுகளை மர்ம விலங்கு கடித்து குதறியதில் 25-க்கும் மேற்பட்ட ஆடுகள் மற்றும் குட்டிகளும் பரிதாபமாக உயிரிழந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த கோலாந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் குமாரி. இவர் கடந்த பல ஆண்டுகளாக ஆடு மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். தனக்கு சொந்தமான 100க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வரும் இவர், இரவு நேரங்களில் தனது விளை நிலத்தில் பட்டி அமைத்து ஆடுகளை அடைத்து வைப்பது வழக்கம். வழக்கம் போல் ஆடுகளை பட்டியலில் அடைத்து வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்ற குமாரி மறுநாள் காலை வந்து பார்த்தபொழுது அதிர்ச்சி அடைந்தார். அங்கு 25-க்கும் மேற்பட்ட ஆடுகளும் ஆட்டுக்குட்டிகளும் மர்ம விலங்கு கடித்ததில் உடல் சிதைந்து உயிரிழந்து கிடந்தன. இதைக் கண்டு அஞ்சிய மற்ற ஆடுகள் பட்டியை விட்டு வெளியே ஓடிவிட்டனர். இந்த சம்பவத்தால் பெரும் கவலையடைந்த குமாரி இது குறித்து அருகில் உள்ள வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள். DINA MUGAM எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.